அந்த காலத்தில் குழம்பு செய்ய குறைவான எண்ணெய் தான் பயன்படுத்தி செய்வாங்க. ஆனால் சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படி செய்யும் குழம்பில் ஒன்றான பீர்க்கங்காய் குழம்பு செய்வது எப்படி என பார்ப்போம். இது சாதத்தோட புரட்டி சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். காரம் கொஞ்சம் அதிகம் வேணும்னா தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளலாம். 1/2 கிலோ பீர்க்கங்காய் வாங்கி நான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். இதை எப்படி செய்கிறேன்னு தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
பீர்க்கங்காய் குழம்பு செய்ய தேவையான பொருள் மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, தேங்காய், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு தேவைன்னா போட்டுக்கிறலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும்.
குழம்புக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கிட்டு கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும்.
இப்போ அடுப்பை பற்ற வைக்காமையே ஒரு பாத்திரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருந்த பீக்கங்காயை போடணும். அது கூடவே நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி பழம், ஸ்பூன் போல் விளக்கெண்ணெய். இப்போ அடுப்பை பற்ற வச்சு சட்டியை அது மேலே தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடணும். அப்பப்போ பெரட்டி விடணும். தண்ணியே ஊற்றாம தான் வேக வைக்கணும். பீக்கங்காயில் இருக்க தண்ணி, தக்காளியில் இருக்க தண்ணி, வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாமே இறங்கி இப்படி தண்ணியாக இருக்கும். இந்த தண்ணியில் தான் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இப்படியே அந்த தண்ணியிலையே வெந்து பீக்கங்காய் நல்லா பாதி அளவு இப்படி சுண்டி வரும். இப்போ நம்ம போட்டதுக்கு இப்போ கம்மியாக இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு சுருங்கிரும். இப்போ மிக்சி ஜார்லேருந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கலந்துட்டு நல்லா தண்ணி வற்றி வெந்திருக்கிற பீக்கங்காயில் தேங்காய் பேஸ்ட்டை இப்போ நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். இப்போவுமே உப்பு போடக்கூடாது. உப்பு இடையில போட்டோம்னா பீக்கங்காய் வேகாது. அதனால் நல்லா பீக்கங்காய் வெந்த விட்டு தான் உப்பு போடணும். இப்போ வரைக்கும் உப்பு போடாமல் தான் வெந்துக்கிட்டு இருக்கு. தேங்காய் அரைச்சி ஊற்றின தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் கொதிக்க விடணும். தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கூட வச்சு குழம்பு வச்சுக்கலாம். கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் கட்டியாக விட்டு இறக்கிடலாம். நான் சாப்பாட்டில் புரட்டி சாப்பிட்ற மாதிரி கிரேவியாக பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் உப்பே போடாமல் தான் வெந்திருக்கு பீக்கங்காய். இப்போ பீக்கங்காய் ஓரளவு முக்கால்வாசி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இப்போ தான் நம்ம உப்பை போடணும். முக்கால்வாசி வெந்த விட்டு போட்டால் தான் பீக்கங்காய் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். முதலையே உப்பு போட்டு வேக வச்சோம்னா பீக்கங்காய் நறுக்கு நறுக்குன்னு நல்லாவே வேகாது. இப்போ உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு மறுபடியும் நல்லா வேக வைக்கணும்.
இப்போ பீக்கங்காய் நல்லா வெந்து மசால் வாடையெல்லாம் போய் தண்ணியெல்லாம் வற்றி பீக்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கூடவே சோம்பு,
நறுக்கிய சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த பீக்கங்காய் குழம்புல தாளிப்பை எடுத்து ஊற்றிடணும். தாளிச்சிட்டு பீக்கங்காய் குழம்ப கரண்டியால் லேசாக கிளறி விட்டுட்டு மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவி இறக்கிக்கிறலாம். மல்லித்தழை போடாமலும் செய்யலாம். மல்லித்தழை போட்டாலும் போடாட்டாலும் ஒரே ருசியில் தான் இருக்கும் பீக்கங்காய் குழம்பு. இப்படி ஒரு முறை செய்து சாதத்தோட புரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். என்னோடய சேனலில் நிறைய சமையல் டிப்ஸுகளும் சமையலும் பதிவு செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.